அண்ணா, கொஞ்சம் இடம் தாருங்களேன்.
என்ன நாட்டில் இருக்கும்போது தான் மோதிரத்தை போட்டு விடு, சங்கிலியை போட்டு விடுன்னு உசுர வாங்குவ. செத்துமாடா, போய் தொடா முண்டை கலப்ப.
நான் உங்களிடத்திலே எதையும் வாங்க வரவில்லை அண்ணா, கொடுக்க வந்தேன்.
ஆமா, கண்ணதாசன் கூட சமம் பண்ண போயிட்டு காசு கொடுக்காம வந்தவன் தானே, இப்ப எதை கொடுக்க வந்துட்டான்.
சரி, எதை கொடுக்க வந்தாய்?
உங்களிடம் இரவலாக பெற்ற இதயத்தை கொடுக்க வந்தேன் அண்ணா.
நான் எப்படா உனக்கு இதயத்தை கொடுத்தேன்?
துறண்ணா, இப்ப நீங்க அண்ணாதுரை.
நீ முதல்ல எம்ஜிஆர் வயசு பேசுற. நாம் கட்டி காத்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இப்போது எப்படி இருக்கிறது?
அது திமுகவில் இன்று தட்டுப்பாடு.
பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு,
ராவு காலத்தில் வேட்புமனு தாக்கல் செய்வதே இல்லை.
அப்படி என்றால் சுயமரியாதை,
சட்டையை கிழித்தால் கிழிந்த சட்டையோடு சென்று கவர்னரிடத்திலே மனு கொடுப்போம்.
பெண்களை உன் கண்கள் போல பாப்பாயே, பெண் விடுதலை இப்போது எப்படி இருக்கிறது?
தலையிலே தேய்ப்பதற்கு எண்ணெயும் சீவுவதற்கு சீப்பும் வாங்க வக்கற்ற ஒரு ஏழை தாயின் மகள் தேசிய கட்சியின் தமிழ்நாட்டு தலைவராக வளர்கிற அளவிற்கு பெண் விடுதலை போற்றப்படுகிறது.
சமூக நீதி,
சாதி பார்த்து சரியாக வேட்பாளரை நிறுத்துவோம்.
அப்படி என்றால் தமிழ் மொழி,
கனிமொழி தெரியும், அது யாரு தமிழ் மொழி?
அம்மு குட்டிக்கிட்ட செங்கோலை தூக்கி கொடுத்துட்டு வந்தனே, அந்த கட்சி இப்ப எப்படி இருக்கு?
சின்னம்மா தெரியுமா?
யாரு சின்னம்மா?
தியாக தலைவி.
மொழி போரில் கலந்து கொண்டாரா?
இல்லை, ஜெயலலிதாவுக்கு முருங்கைக்காய் வெட்டி கொடுத்தவர்.
அப்ப ஆயா
போயா, இதற்கே பதறினால் எப்படி? மக்கள் செல்வன் தெரியுமா?
அவர் யார், இன விடுதலை போராளியா?
இல்லை, பண விடுதலை பெருச்சாலி. பைக்குக்கு தேவை கிக்கர், ஆர்கே நகரில் எல்லாருக்கும் குக்கர், இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் பேக்கர். அண்ணா, கூவத்தூர் தெரியுமா?
சோழர்கள் சண்டையிட்ட இடமா?
இல்லை, எடப்பாடி மண்டியிட்ட இடம்.
அப்ப இந்த கம்நாட்டிக தான் ஆள்றானுங்களா?
ஆம், அவர்கள் தான் ஆளுகிறார்கள். முதலமைச்சர் ரெண்டு, ரெண்டுமே மண்டு. ஒன்று முட்டா பீஸு, இன்னொன்று முரட்டு பீஸு. ஒருவர் கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்கிறார், இன்னொரு அமைச்சர் சன்னுக்கே சன்கிளாஸ் போடுகிறார்.
ஐயோ, இவன் ஆடி பாடி வளர்த்த கட்சியை இப்படி அந்தல சந்தலையாக நொறுக்கி விட்டார்களே. காரை வச்சிருக்க சொப்ன சுந்தரி மாதிரி இவன்.